வணக்கம். மத்திய அமைச்சராக முயற்சி செய்கிறாரா TTV Dinakaran அப்படின்ற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். அமமுக அதிமுக கூட்டணியில் இணைந்த பிறகு ஒரு சில நாட்கள்லயே வந்து நான் வந்து தேர்தலில் போட்டியிட போவதில்லை அப்படின்னு TTV Dinakaran சொல்லியிருக்கிறது மூலியமா அவர் மீண்டும் ராஜ்யசபா எம்பியாக முயற்சிக்கிறார்னு சமூக வலைதளங்கள்ல கருத்துலாம் பரவியது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்றைக்கு தந்தி தொலைக்காட்சி ஊடக விவாதம் ஆயுத எழுத்து அப்படின்ற ஒரு விவாத நிகழ்ச்சியில அதிமுக ஆதரவாளராக கலந்து கொள்ளக்கூடிய சேலம் மணிகண்டன் என்றவர் வந்து சொல்லிட்டாரு, TTV Dinakaran ஏன் தேர்தலில் போட்டியிட போறான்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக முயற்சியில் ஈடுபடுறாரு அப்படின்னு ஒரு உண்மையை வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு. எனவே TTV Dinakaran என்ன நினைக்கிறாருன்னா, பாஜக அவரோட கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது தான் வந்து இனி மாநில அரசியலுக்கு வரப்போறது கிடையாது, மாநில அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்ன்றப்போ எனக்கான முக்கியத்துவம் இருக்காது, எனவே நான் வந்து ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கான முயற்சியை நீங்க உத்தரவாதமா கொடுத்தீங்கன்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா கூறப்படுது. அந்த அடிப்படையில் தான் TTV Dinakaran கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறாரு. எனவே இங்கே அவருடைய கட்சிக்கு 8 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த 8 தொகுதிகளில் அவரால் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு ஆட்சியை எம்எல்ஏ பதவியை பறி கொடுத்தவங்க எல்லாம் எம்எல்ஏ வாங்கிட்டு தான் வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகணுன்ற நோக்கத்தோடு தான் பயணித்துட்டு வருகிறாரு. ஒருவேளை ராஜ்யசபா எம்பியா TTV Dinakaran அவர் ஆகிட்டாருன்னா மத்திய அமைச்சரவை மேலும் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதுல அதிமுகவோட உறுதுணையோட ஆதரவோட அவர் மீண்டும் மத்திய அமைச்சர் பதவிக்கு வந்து முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு கூறப்படுது. இதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் சம்மதம் தெரிவித்துட்டார் என்ற கருத்தை சமூக வலைதளங்களில் பரவலாக பரவிட்டு வருகிறது. தொடர்ந்து அரசியல் அப்டேட்களை அறிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய. நன்றி.